Hi friends, welcome to S Monis Diary. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான சில்லி ஃபிஷ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல 1/4 கிலோ ஃபிஷ் எடுத்திருக்கேன். எப்படின்னா பெரிய ஃபிஷ் வாங்கியிருக்கேன், ரொம்ப முள் இல்லாமல் இருக்கும் அது வாங்கியிருக்கேன். அதோட இப்போ நம்ம இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கோம், அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இதில் கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறோம், சோள மாவு சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு ஃபிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ சில்லி பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் நல்லாயிருக்கும், கலரும் நல்லா வரும். அதோட ஒரு முட்டை சேர்த்துக்கிறோம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ்க்கு இதை நம்ம கவர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடாகட்டும். நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக இதில் எடுத்து போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா 2 நிமிஷம் 2 நிமிஷன்ற அளவுக்கு முன்னாடி பின்னாடி திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ரெண்டு சைடும் நல்லா ஈவனாக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம தட்டில் எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் நம்ம பாதி ஆயில் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு ஒரு 4 ஸ்பூன் மட்டும் ஆயில் இதில் வச்சுருக்கோம். அதில் சின்ன சின்னமாக கட் பண்ண ஜிஞ்சர் கார்லிக், அப்புறம் ஒரு க்ரீன் சில்லி, பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு கேப்சிகம் குடைமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் பெரிய பெரிய ஷேப்பில். அதை இதோட நம்ம அடுத்து சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பெரிய சைஸு வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் இதெல்லாம் எடுத்துட்டு அதில் சேர்த்துருக்கேன். அதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஒரு அந்த பச்சை ஸ்மெல் போகிற வர லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் லேசாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த வெஜிடபிள்ஸ் நல்லா கொஞ்சம் குக் ஆகிறதுக்கு. நல்லா கிண்டி விட்டு நல்லா ரொம்ப குக் ஆக தேவையில்ல. ஒரு கேப்சிகமும் ஆனியனும் ஒரு 50% குக் ஆனால் போதும். இப்போ இன்னும் கொஞ்சம் வாட்டர் தேவைப்படுது. ஸோ இன்னும் கொஞ்சம் வாட்டர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நல்லா க்ரீமி டெக்ஸ்சருக்கு வரும். பாருங்கள், க்ரீமியாக வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம ஒரு ஹாஃப் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறோம்.
எல்லாமே நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் செய்கிறோம். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இதோட நம்ம ஃப்ரை பண்ணியிருக்க ஃபிஷ்ஷையும் இதோட சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சிம்மில் வச்சு இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ அடுப்பை நல்ல சிம்மில் வச்சுட்டு இதை ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். மூடி போட்டு ஓப்பன் பண்ணால் சுவையான சில்லி ஃபிஷ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் குடமிளகாய் இருக்கா, ஃபிஷ் இருக்கா, இன்றைக்கி ஈவினிங்கே நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you for watching. Subscribe my channel. Thank you.